இஸ்லாமிய பார்வையில் ஊடகமும் ஊடகவியலாளர்களும் தலைப்பில் இடம்பெற்ற ஊடக செயலமர்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
காத்தான்குடி மைண்ட் ஜோன் இன்ஸ்டிடியூஷனினது டெவலப்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் ஏரியா வளர்ச்சி மற்றும் பயிற்சி பிரிவின் ஊடக சமூக வளர்ச்சியில் மிக பாரிய பங்கு வகிக்கும் ஊடகவியலாளர்களுக்கான இஸ்லாமிய பார்வையில் ஊடகமும் ஊடகவியலாளர்களும் எனும் தலைப்பிலான ஊடக செயலமர்வு ஞாயிற்றுக்கிழமை மைண்ட் ஜோன் இன்ஸ்டிடியூட் லெக்சர் ஹாலில் சிறப்பாக நடைபெற்றது. இதன் போது ஊடகவியலாளர்களுக்கான இஸ்லாமிய வரையறைகளும் பொறுப்புகளும், இஸ்லாம் ஊடகம் மற்றும் ஊடகவியலாளர்களுக்கு வழங்கும் முக்கியத்துவம், ஊடகவியலாளர்கள் எதிர்நோக்கும் உளவியல் சார்ந்த பிரச்சினைகள் போன்ற பல்வேறு தலைப்பில் மைண்ட் ஜோன் இன்ஸ்டிடியூட்டின் பணிப்பாளர் அஷேக் இஹ்ஷான் ரஹீம் அவர்களினால் விரிவுரை வழங்கப்பட்டது. இச்செயலமர்வில் காத்தான்குடி பிரதேசத்தை சேர்ந்து சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள், இளம் ஊடகவியலாளர்கள், ஊடகத்துறையில் ஆர்வமுள்ள மாணவர்கள் என பலரும் கலந்து கொண்டு தங்களின் ஆக்கப்பூர்வமான கருத்துக்களையும் பதிவு செய்திருந்ததுடன் கருத்தரங்க நிறைவில் கலந்து கொண்டோருக்கான சான்றிதழும் வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.